ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்தா தான். பாஸ்தா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவேன். அதை வந்து இன்றைக்கி காலையில் செஞ்சாச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 100 கிராம் பாஸ்தா நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியை காய வச்சு தேவையான அளவு, அதாவது அதிகமான உப்பு போட்டுறாமல் பாதி அளவு உப்பு போட்டால் போதும். கடாயில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் உப்பு எண்ணெயும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் பாஸ்தாவை போட்டுருங்க. பாஸ்தாவை போட்டு ஒரு 10 நிமிஷம், 1 10 நிமிஷம் கால் மணி நேரம் இருந்தால் போதும். அதை எடுத்து பாருங்கள், நல்லா மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உடையும் சீக்கிரம், அந்த அளவுக்கு இருக்கணும். அதை எடுத்து நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றி நல்லா கிளறி அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. தாளித்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மொதலே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். அதாவது தண்ணி வந்து தண்ணியில் வேக வைக்கும்போது கல் உப்பு போட்டுக்கலாம். அரை உப்பு போடுங்க போதும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தூள் உப்பு போடுங்க. சால்ட்டுனாலே உப்பு தான், ஆனால் அதை தான் எல்லா மக்களும் தூள் உப்பு தான் சால்ட்டுன்றாங்க. தூள் உப்பை போட்டுருங்க. தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா, இந்த பெரிய வெங்காயம் போடலாம், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு. அதை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியவும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுங்க. தக்காளியை போட்டுட்டு தூள் உப்பு கொஞ்சம் பாதி அளவு தான், ஏற்கனவே பாதி போட்டிருக்கோமா, அதனால் இப்போ பாதி அளவு போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க ரெண்டையும். தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும், அதுதான் முக்கியம். அது வதங்காததுனால தான் இப்போயே நம்ம வந்து உப்பு போட்டுறோம்.
உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் போடுற அளவு போட்டுறாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பாஸ்தா 100 கிராமா 200 கிராமா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதில் பாதி அளவு நம்ம வேக வைக்கும்போது பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். சிம்பிளான விஷயம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறமா இதில் வந்து என்னென்ன பொடி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மிளகாப்பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், காஷ்மீர் பவுட்ரு போடணுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி போடலை, காஷ்மீர் பொடி போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி, அவ்வளோதான். இது தேவையான அளவு பொடிகளை போட்டு நல்லா வதக்குங்க. எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே பாஸ்தாவையும் அதில் கொட்டிடுங்க. பாஸ்தாவையும் கொட்டி நல்லா வதக்கிடுங்க. வதக்கும்போது கொஞ்சம் நல்லா பெரளணும். எண்ணெய் எனக்கு வந்து பத்தலை, அதனால் திருப்பி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதிகமான எண்ணெய் இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன பண்ணுவேன்னா பார்த்துக்கிட்டு திருப்பி தான் ஊற்றுவேன். அந்த மாதிரி பார்த்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் திருப்பி எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறுங்க. கிளறதுல தான் இருக்குது. உப்பு, உரப்பு, தக்காளி போட்டிருக்கோமா, நல்லா புளிப்பு எல்லாம் கலந்து சூப்பரான சுவையான பாஸ்தா ரெடி. மல்லி இலை போட்டு இறக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாஸ்தா ரெடி. இப்படியே எடுத்து நீங்கள் அனைவரும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் சந்திப்போம். பாய்.